Maalu entertainment உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பணக்கார குடும்பம் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலில் எல் ஆர் ஈஸ்வரிக்கு நாம் சொல்லவே தேவையில்லை. அவரது பகுதியை நன்கு பாடியிருப்பார்.
மக்களாட்சி காண செய்ததெங்கள் நெஞ்சமே.
டி எம் சௌந்தரராஜனும் மக்கள் திலகத்திற்கு ஏற்றார் போன்று அப்படியே பாடியிருப்பார்.
எங்களாட்சி என்றும் ஆளும் இந்த மண்ணிலே.
இதன் தொடர் வரிகளையும் கவியரசர் கண்ணதாசன் நன்கு எழுதியிருப்பார்.
கல்லில் வீடு கட்டி தந்ததெங்கள் கைகளே, கருணை தீபம் ஏற்றி வைத்ததெங்கள் நெஞ்சமே.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது படங்களில் கண்ணதாசன் பாடல்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களது கூட்டணியில் நல்ல நல்ல பாடல்களெல்லாம் வெளிவந்திருக்கின்றன. இந்த பாடல்களெல்லாம் ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்திருப்பது நமக்கு பெருமையாகவே உள்ளது. நன்றி, வணக்கம்.